அதில் எண்பத்தி மூணில் பெரியவர் ராமசாமி படையாச்சியார், திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அன்று அமைச்சராக இருந்த வீரபாண்டியார், எங்களுடைய அருமை தலைவர் வாழப்பாடியார், பெரியவர் ராமசாமி படையாச்சியார், ஏழு எம்பிக்கள் தலைமையிலும் பதிமூணு சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையிலும் அந்த எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து இடஒதுக்கீடு கேட்டிருந்தோம். அப்போது தனியாக பதினைஞ்சு சதவிகிதம் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மற்றவர்கள் சங்கங்கள் ஆரம்பித்தார்கள். ஆரம்பிக்கும் போது இந்த வன்னியர் சங்க நிறுவனர்னு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அது போடக்கூடாது. நிறுவனர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல நிறுவனர். இப்போ யாரும் அதில் நிறுவ முடியாது. கிளை சங்கமாக வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். இருந்தாலும் இந்த சமூகம் ரொம்ப கீழ்த்தட்டிலே, கல்வியிலே, மற்ற துறைகளிலே ரொம்ப தாழ்ந்திருக்கிற காரணத்தினால் இந்த சமூகத்திற்காக அந்த சொத்துக்களை கல்விக்காகவும் பண்பாட்டு வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய குல வீர தீர செயல்களை நினைவுபடுத்துவதற்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்று எழுதியிருந்தார்கள். குறிப்பாக பெண்கள் பிள்ளைகளுக்கு கல்வி தர வேண்டும். அதில் உச்சநிலை வர வரை வருகிற வரை அவர்களுக்கு நல்ல பயிற்சியும் கல்வியும் தர வேண்டும் என்று அந்த சங்கம் விரும்பியது. ஆனால் இன்று வரை அதை முழுமையாக செய்யவில்லை. கடைசியில் நாங்கள் செய்தது வாழப்பாடியார், ராமதாஸ் போன்றவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ட்ரஸ்டாக உருவாக்கி அந்த உருவாக்குதல் மூலம் மாவட்டந்தோறும் ஒரு பொறியியல் கல்லூரியை தொடங்கலாம், ஹையர் செகண்டரி பள்ளியை தொடங்கலாம் என்று திட்டமிட்டோம். அது அப்புறம் எப்படி எப்படியோ போய் தனித்தனியாக போயிடுச்சு. அதுக்கு வசூல் பண்ண பணம் கூட இப்போ வட்டியெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படியே தான் இருக்குது. அப்போ ராமதாஸ் போன்றவர்கள்லாம் அதில் தன்னுடைய தனிப்பட்ட முறையில் கட்சி வேலைக்கு பணம் இல்லை என்று கேட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் டிமாண்ட் பண்ணி அந்த பொது சொத்துலேருந்து கொடுக்க முடியாதுன்னு பெரியவர் பூராகம் முன்னாள் அமைச்சர் தெரியும் உங்களுக்கு, வயதானவர்களுக்கு தெரியும் என்று கருதுகிறேன். அவரெல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டார். அதனால அவர் தனியாக போட்டார். அதுக்கு ஒன்று ஒரு சாப்டர். ரெண்டாவது, நான் வச்ச அந்த அறக்கட்டளையின் மூலம் ஏற்பட்ட அரசியல் மாற்றம் வர வேண்டும், அது காங்கிரஸ் கட்சிக்கு உற்றதாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பெரியவர் ராமசாமி படையாச்சி அவர்களும் மாணிக்கவேல் நாயக்கர் அவர்களும் சேர்ந்து காங்கிரஸ் கட்சிக்கு உற்ற துணையாக இருந்து வெற்றி பெற்ற இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆறு நாடா ஆறு ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து அன்று ஆட்சி அமைப்ப அமைக்க உதவி செய்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக அனைவருமே காங்கிரஸ் கட்சியில் இருந்தார்கள். வன்னியர்கள் பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை சொல்லுவதிலே நான் பெருத்த மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். இன்று வரை காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய பெருமை என்ன என்று சொன்னால், எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் அவர்கள் தன் ஜாதியை தன் குலத்தை பற்றி எப்படி பேசிக்கொண்டாலும் அதை பற்றி கவலை கொள்வதில்லை. அது ஒரு சமுத்திரம் போல இருந்து கொண்டிருக்கிறது, எல்லாரையும் அரவணைத்தும் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவர்கள் ஜாதி பிரச்சனை பேசுவதில்லை. செட்டியார் முதலியார் என்றெல்லாம் பேசிக்கொள்வார்களே ஒழிய அதில் எதுவும் பேதம் இருக்காது. அப்படித்தான் இன்று வரை காங்கிரஸ் கட்சி இருந்து வருகின்றன. காங்கிரஸ் கட்சி ஒன்றுதான் எல்லா சமூகத்தையும் உள்ளடக்கியது என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் இங்கே நண்பர் கோபிநாத் அவர்கள் இருக்கிறார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் புதுசாக ஒன்றும் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. எங்களுக்கு பொதுவாக நல்ல மனிதர் என்பது மட்டுமல்ல, நல்ல நண்பரும் கூட. அவர் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி என்று சொல்வீர்களா என்னன்னு எனக்கு தெரியாது. சட்டமன்றத்திலே உறுப்பினராக இருந்து சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். இன்று வரை அவர் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தூணாக நின்று இப்பகுதியில் விளங்கி வருகிறார் என்பதுதான் செய்தி. இந்த தொகுதியில ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக வாழப்பாடியார் அவர்கள் நான்கு முறை இருந்திருக்கிறார். நான்கு முறை இருந்திருக்கிறார். செல்லக்குமார் ஒரு முறை இருந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி யார் இருந்தார்?
C Subramaniam. C Subramaniam.
CS ஒரு முறை. அவர் சிங்கரா வரணும்னு போட்டாங்க. அப்போ நாங்கள் ஒரு குசும்புத்தனமாக ஒரு வேலை பண்ணோம். ஞாபகம் இருக்குதான்னு தெரியல யாருக்குன்னா, வரத தேசிகன் ஓஏ வரத தேசிகன் ஒருத்தர் ஒரு சுயேட்சை வேட்பாளரை போட்டு விட்டோம்.
சுயேட்சை வராத தேசியம்
கடைசியில் அதுக்காகவே தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம். வெள்ளத்தில் ஓட்டு போட்டியெல்லாம் ஆட்சி போயிடுச்சுன்ற புகாரெல்லாம் வந்தது. ஆ மறுபடியும் ஓட்டு எண்ணெல்லாம் குரல் கொடுத்தோம். அது வேற ஒரு தமாஷை. நண்பர்களே, அது போட்டதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய நடைமுறை பாடம் கிடைத்தது. இந்த பாடம்லாம் இப்போ வேணா சொல்கிறேன் நான். அந்த ஞான தேசிகனை வச்சு தான் சில சீர்திருத்தங்களும் பண்ணோம்.
வராத தேசியம்.
என்னன்னா, அப்போ யார் வேணாலும் ஜனாதிபதியாக போட்டலாம். நீங்கள் நான் யார் வேணாலும் அப்ளிகேஷன் போட்டு ஒரே ஒரு எம்பி ஒரு ரெண்டு எம்எல்ஏ கையெழுத்து போட்டால் போட்டுக்கலாம். நாங்கள் பண்ண வேலையினுடைய விளைவு தான் அப்போ பத்து எம்பி கையெழுத்து போடணும்னு இருந்தது. அதெல்லாம் மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தது. இது அது ஒரு காலம். அதனால் சிஎஸ் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போது சிஎஸ் எனக்கு ரொம்ப வேண்டியவராக இருந்தார். இப்படி காலம் இங்கே வந்த உடனே இதெல்லாம் ஞாபகம் வருது. அது போட்டோம். இங்கே இந்த தொகுதியில் வாழப்பாடியார் உரிமை கொண்டாடிய இடம்.
ரெண்டாவது, நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த இடஒதுக்கீடு சமூக நீதி கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க. இடஒதுக்கீடு சமூக நீதி என்கிற ஒரு கோட்பாட்டை நாம் பேசுகிறோம். இந்த சமூக நீதி இடஒதுக்கீடு என்று சொன்னால் ஏதோ காங்கிரஸ் என்பது எங்கேயோ காணாமல் போனது போல இருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டுக்காக பெரியார் பாடுபட்டார் என்றால் சட்டமன்றத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தலைவர் கக்கன்ஜி தலைமையிலே போராடினார்கள். அந்த போராட்டத்திற்கு பிறகுதான் பெரியார் பெரியாரை நம்முடைய பெரியவர் பார்த்து பேசுகிறார், இவர்களெல்லாம் சேர்ந்து சொல்லுகிறார்கள். பிறகு இவர்கள் போய் பண்டிட் ஜவஹர்லால் நேருவை பார்க்கிறார்கள். பார்த்த பிறகு இதுக்கெல்லாமா சட்டத்தை மாற்றுறது, அதுவும் இப்போதானே நாம் சுதந்திரம் வாங்கணும், முதல் முதல்ல எப்படி இதுக்காக சட்டத்தை திருத்துவது என்று நேரு கேட்க, இல்லை இல்லை இது கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விளக்கி சொல்லி சரி என்று நேரு அவர்கள் ஒப்புக்கொண்டு, இந்த இடஒதுக்கீடு என்பது தமிழகத்திற்கு மட்டுமென்று யாரும் நினைக்கக்கூடாது. இந்தியா பூராவும் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் உள்ள மக்கள் இந்த உரிமையை பெறுவதற்கு நீங்கள் போராட வேண்டியதில்லை, இந்த சட்டத்தின் மூலம் நீங்கள் எல்லா உரிமையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்தார்கள். ஆகவே இந்த இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு உண்டான அடித்தளத்தை சட்டப்பூர்வமாக அமைத்த பெருமையில் காங்கிரஸ் கட்சிக்கு பங்கு இருக்கிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ரெண்டாவது, இப்ப இருக்கிற பிரச்சனை பிற்படுத்தப்பட்டோர் ஓபிசி இடஒதுக்கீடு இந்த விஷயத்தெல்லாம் இது போட்டுக்கிட்டுங்க. அவ்வளோ. இது காங்கிரஸ் கட்சி என்ன கொண்டு வந்தாலும் அதை மறக்கடிச்சிடுறாங்க. நாங்களும் திருப்பி திருப்பி சொல்றது இல்லை. இந்த இருபத்தி ஏழு சதவிகித இடஒதுக்கீடு என்பதை மத்தியில கொடுக்கலாம் அப்படி என்ற முடிவுக்கு வந்தபோது சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜிங்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க, ரொம்ப அவசர அவசரமாக கொடுக்கணுமான்னு, ரொம்ப அவசர அவசரமாக கொடுக்கணுமான்னு கேள்வி கேட்டு பத்து பத்து சதவிகித இடஒதுக்கீட்டை ரொம்ப அவசரமாக சட்டமாக்கணும். அந்த சட்டம் இன்று வரை சட்டப்படி செல்லாது, இன்று வரை அந்த சட்டம் செல்லாது. நாளைக்கு நாம் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகுதான் எல்லாத்தையும் சேர்த்து சட்டமாக்க போகிறோம். அப்படி ஆக்கப்படும் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பின் கீழே வருகிற போது எல்லாருக்கும் உரியது, உரியவர்களுக்கு உரியது கிடைக்கும் என்பதுதான் உண்மை. ஆகவே அதில் எந்த வித்தியாசமும் இருக்க முடியாது என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஆகவே இந்த தேர்தலில் போட்டியிடுகிற நிறைய செய்திருக்கிறோம். இடஒதுக்கீடு விஷயத்துல நிறைய செய்திருக்கிறோம். இடஒதுக்கீடு எப்போ வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவாங்க, மனு தர்மத்திலிருந்து வந்ததுன்னு. உண்மைதான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலுல இடஒதுக்கீடு வந்து மறுபடியும் அந்த இடஒதுக்கீடு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுக்கு தமா தாவி அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆட்சி அமைத்தது. அந்த ஆட்சி அமைத்த பிறகு அவர்கள் கொண்டு வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தோழமை கட்சி தோழர்கள் கூட வருத்தப்படக்கூடாது. உண்மை என்ன என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த முத்து முனுசாமி முதலியார் அவர் கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் தமிழகத்தில் முதல் முதலாக இடஒதுக்கீடு வந்தது. அந்த முனுசாமி முதலியார் என்பவர் யாருன்னா காங்கிரஸ்காரர், காங்கிரஸ் அமைச்சர், காங்கிரஸிலே அவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்.
ஸ்டாப் பண்ணுறது,
ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி எல்லாம் வெளியேற சொல்லி காந்தியடிகளுடைய உத்தரவின்படி எல்லாரும் வெளியே வெளியேறினார்கள்.
ஸ்டாப்பு இது ஸ்டாப். ம்.
ஆனால் சுப்ராயனை முதலமைச்சராக இருந்து நடத்துங்கள் என்று சொல்லிவிட்ட காரணத்தினால் அன்னைக்கு அந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கிடைத்தது என்கிற வரலாறையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்போ இறுதியாக நான் நீட்டி போக முடியாது, எல்லாருக்கும் வேர்த்து ஊத்துது. அதனால நம்முடைய கோபிநாத் அவர்கள் இருக்கிறார்கள். இவர் ஜாதி மத இனம் எதுவாக இருந்தாலும் பேதமற்று இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். tamilnadu காங்கிரஸ் கட்சியிலே நாங்கள் இவர் மீது அதிக மரியாதை வைத்திருக்கிறோம். இவர் குறிப்பாக சொன்னால் நம்முடைய தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு உற்ற நண்பர், உற்ற சகோதரர். அவர் பெறுகிற வெற்றி என்பது உங்களுடைய, என்னுடைய, எங்களுடைய வெற்றியாகும் என்பதை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். இடஒதுக்கீட்டு பிரச்சனையில பெரிதும் பெரிதும் உழைத்தவர் என்கிற பெருமை தமிழகத்தில் தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு உண்டு என்பதை இங்கே நான் நினைவுபடுத்துகிறேன். அவருடைய சீடராக இருக்கிற கோபிநாத் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும். இந்த சமூக பிரச்சனையில் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, வன்னியர்கள் தொடக்க காலத்திலிருந்து காங்கிரஸின் பக்கம்தான் இருந்தார்கள். காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டுல கோபத்தில் வெளியே போனாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் அதே தொடருது. அதுக்கப்புறம் படையாச்சிக்கிட்ட இருந்தவர் தான் இடம் மாறி போனார் கோவிந்தசாமி அவர்கள். அவர் வைத்திருந்த ஒரே சூரியன் சின்னம் தான் திமுகவுக்கு அவர் கொடுத்துட்டாரு என்பதுதான் வரலாறு. இதில் ஏதோ முரண்பாடாக எழுதாதீங்க தயவுசெய்து. ஏன்னா நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக சொல்லி வைக்கிறேன், முரண்பாடுகள் வேண்டாம்.
அதனால் இப்போ வன்னியர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த சமூகத்திற்கு நீண்ட காலம் தொண்டாற்றியன் என்கிற வகையிலும் இன்றும் அதற்காக போ அதற்காக போராடி கொண்டிருக்கிறேன் என்கிற நிலையிலும் நான் வைக்கிற வேண்டுகோள் என்ன என்றால், இந்த சமூகம் பல இடங்களிலே ஜாதியாலும் பிணக்குகளாலும் தீண்டாமையினாலும் பல இடங்க இடங்களிலே அடிபட்டு போகின்றன. வசதியற்ற சமூகம் அது. கோர்ட்டு வழக்கு என்று சுற்றி திரிகிறார்கள். இவர்கள் எல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் வன்னியர் மட்ட மட்டுமல்ல மற்றவர்களும் தான் சேர்ந்து சொல்லுகிறேன், நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று பொதுவாக சொல்லுவேன். வன்னியர்கள் என்று வந்தால் அவர்களுக்கு நான் குறிப்பாக சொல்லுவேன், பாரம்பரியமாக நாம் தோள் கொடுத்து காப்பாற்றிய கட்சி அதுதான் நமது தாய் கட்சி என்பது போல இருக்கின்ற காரணத்தினால், நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் அதிலே பங்கு பெற்றவர்கள் என்கிற காரணத்தினாலே வன்னியர்கள் பெரும்பகுதி காங்கிரஸை ஆதரிப்பது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பொறுப்புகளை பெற்று காங்கிரஸில் கலந்து நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த தேர்தலில் கோபிநாத்துக்கு வன்னியர் சமூகம் பெருத்த ஆதரவை வழங்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வேற என்ன கேளுங்க.
ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி தான் இருக்கு.
இருக்காது சார், இருக்காது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பேனா கொடுப்பாரு, முதல் கையெழுத்து போடுவார். ஒரு சராசரி ஒரு கணக்கு வேணாமா? எல்லா கட்சியிலையும் சேர்ந்து முப்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் தான் சட்டமன்றத்துக்கு வருவான், முப்பத்தி ஆறு பேர். அப்படின்னும் போது பேனா கொடுத்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்து இவர் முதல் கையெழுத்து இதில் தான் போடுவார்னா என்ன அர்த்தம்? யாரும் கேட்டோமா? அதெல்லாம் சொன்னோம்னா ரொம்ப கதை. அதுக்காக என்னை வந்து வெட்டினானுங்க.
இடஒது
ஏன்? அவன் தம்பியை காங்கிரஸில் சேர்த்தான். அவன் காங்கிரஸ்காரன் சீனிவாசன், அவருடைய தம்பி சீனு எங்களுக்கு நீண்ட கால பழக்கம், எம்பிஎஸோட இருந்தவர். அவர் மறுபடியும் வந்து பையனை காங்கிரஸில் சேர்க்கணுமான்னு தங்கபாலு தலைமையில தான் சேர்த்தோம். அதுக்கு வந்து என் வீட்டில் வந்து வெட்டினானுங்க சார். என்னன்னா அப்படி வெட்டின பயம் காட்டணுமா? இந்த மாதிரி நாங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம்னா போலீஸும் தமிழக அரசும் தான் அதை பற்றி பார்த்துக்கணும். இதுக்கு மேலே நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல
வீரப்பனோட மகள் வந்து இங்க வந்து நாம் தமிழர்ல நிக்கிறாங்க.
சார்.
வீரப்பனின் மகள் வந்து இங்க நாம் தமிழர் கட்சியில வேட்பாளராக போட்டியிடுறாங்க.
Incoming call from Vinayagar X
சரி
அவங்க Vanniyar சமுதாயங்கிறதுனால இப்ப அவங்க வந்து வன்னியர் ஓட்டுகளை வந்து பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
identified by Truecaller.
சார், வன்னியர் ஓட்டுன்றது ஒரு சமூகம் எல்லாருக்கும் ஓட்டு போடணும், நான் வேணான்னு சொல்ல. தேர்தலில் நிற்கிற உரிமை இருக்க நம்ம கொடுத்துக்கிறோமே. மூலியாக இருந்தாலும் பரவாயில்ல, இருபத்தோரு வயசு இருந்தால் ஓட்டு போடலான்னு இப்போ பதினெட்டு வயசுக்கே கொடுத்துருக்குறோம்னு நினைக்கிறோமே, உண்மைதானே?
ஆமா.
அப்புறம் என்ன, அது நிற்குது, ஓட்டு போடுறவங்க போடட்டும், அதையே நாம் போய் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பானே.
அந்த பொண்ணு பெரிய பொண்ணா சின்ன பொண்ணா?
பெருசு.
பெரிய பொண்ணா. அந்த சின்ன பொண்ணு ஒரு தடவை வீட்டுக்கு வந்தது. அது அந்த வீரப்பன் பொண்டாட்டியினுடைய அக்கா எல்லாம் திட்டி அனுப்புனேன், இது என்ன பொழப்பு இதெல்லாம் அப்படின்னு.
அதான். அவர் என்ன பார்த்தோம்?
இடஒதுக்கீடே ராமதாஸ் போராட்டத்தால் தான் நாங்கள் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு பெற்றுத்தரோம்.
ராமதாஸை உருவாக்குறதுல நாங்க எங்க பங்கு சார்? காங்கிரஸ்காரன் பங்கு. காங்கிரஸ் தலைவர்கள் இல்லைன்னா இவர் தனியாக ஒன்றும் கொடி தூக்கி இருக்க முடியாது. மறந்துடாதீங்க தயவுசெய்து. நான் தான் உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், காங்கிரஸ் ஒன்று தான் எல்லா சமூகத்தையும் எல்லா ஜாதி சங்கத்தையும் எல்லா குலத்தையும் அனுமதிக்கிறது. அவர் தாராளமாக பேசலாம். இங்க யார் வேணாலும் பேசலாம். வாங்க ரெட்டியார, செட்டியார, மோலியார, கவுண்டரை, வன்னியரை அப்படின்னு பேசலாம்.
ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? எப்படி ஸ்டாப் பண்ணுறது?
மற்ற கட்சியில தலைவரை கேட்டுக்கிட்டு தான் வருவாங்க.
ஸ்டாப்பு,
ஸ்டாப்பா?
எங்க வீரபாண்டி ஆறுமுகம் உரிமையோடு
ஸ்டாப் பண்ணுறது.
ஸ்டாப்பா?
பேசுவார். அவரே தலைவரை கேட்காம வந்ததில்லை.
பெருக்கல் பெருக்கல்
ம்.
இதுதான் உண்மை.
கொஞ்சம் கட் பண்ணு.
அப்போ ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கும் போது வீரபாண்டி ஆறுமுகம் எல்லாரும்
இதுவா?
பெருக்கல் பெருக்கல் பெருக்கல்.
சேர்ந்து தான் பூதாகமெண்ட்ல ஆரம்பித்தேன். குறிப்பா.